Hi hello welcome back to our channel. நான் தான் உங்களுடைய மோனிகாசம். இன்றைக்கி என்ன ரெசிபி பார்க்க போகிறேன்னு பார்த்தீங்கன்னா ரோட்டு கடை மசாலா சுண்டல் தான் பார்க்க போகிறோம். ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு, அதனால தான் வந்து நான் வீடியோ எடுத்து உங்களுக்காக அப்லோட் பண்ணியிருக்கேன். சரி வாங்க எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். இன்றைக்கி நான் வந்து வெள்ளை மூக்கடலையில் தான் செய்ய போகிறேன். இது ஒரு 6 மணி நேரம் ஊற வச்சு எடுத்திருக்கேன். இது நீங்கள் வந்து பச்சை பட்டாணிலையும் செய்யலாம், கருப்பு சுண்டல்லையுமே செய்யலாம். இப்போ நம்ம வந்து இந்த வெள்ளை சுண்டலை நம்ம இப்போ செய்ய போகிறோம். 6 மணி நேரம் ஊற வச்ச இந்த வெள்ளை மூக்கடலையை நம்ம இப்போ குக்கரில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு அதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணியும் ஆட் பண்ணிக்கலாம். நான் கடலை முழுகிற அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ இது கூட கொஞ்சம் போல் மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கிறேன். டேஸ்ட்டுக்கு சால்ட்டை ஆட் பண்ணிவிடுறேன். நான் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு சால்ட் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ இது ஒரு 5 விசில் விட்டு எடுத்துக்கலாம். விசில் வரத்துக்குள்ளே நான் இந்த சைடில் மசாலா ரெடி பண்ணிக்கிறேன். ஜார் எடுத்துகிட்டு ஒரு தக்காளி, ஒரு பச்சை மிளகா, ஒரு வெங்காயம் ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் வந்து காரத்துக்கு ஏற்றாற் போல் ஆட் பண்ணிக்கோங்க. உங்கள்கிட்ட பருப்பு எவ்வளோ இருக்கோ அதுக்கேற்ற போல் நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு ஒரு 4 பல் பூண்டு ஆட் பண்ணிக்கிறேன். கொஞ்சமாக 1/4 டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு நல்லா வந்து கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், நம்மளுக்கு இப்போ வந்து நல்லா ஒரு திக் பேஸ்ட்டாக ஆகிடுச்சு. ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சு அது நல்லா ஹீட்டான பிறகு கொஞ்சமாக ஆயில் ஊற்றிட்டு நம்ம இந்த மசாலாவை வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதையும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் போல் தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது வந்து கலர் சேஞ்ச் ஆகணும். கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் நம்ம வந்து வதக்கிட்டே இருக்கலாம். அந்த பச்சை ஸ்மெல் எல்லாமே வந்து போகணும். பாருங்கள், கலர் சேஞ்ச் ஆகிருக்கிறது உங்களுக்கே நல்லா தெரியும். இந்த டைமில் வந்து காரத்துக்கு ஏற்றா போல் மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து 1 ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். அண்ட் then கொஞ்சமாக சால்ட்டு, கொஞ்சம் வந்து கரம் மசாலா ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து 1 ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா ஆட் பண்ணுறேன். வீட்டு மிளகாத்தூள் கொஞ்சம் போல் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா வந்து கலந்து விட்டுக்கலாம். உங்களுக்கு வந்து கலர் சேஞ்ச் ஆகும், ஸ்மெல்லும் வந்து சூப்பராக வரும். இந்த மசாலாவில் பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் நல்லா வந்து கொதிக்க விட்டுடலாம். இது நல்லா கொதிக்கிற கேப்பில் சைடில் ஒரு சின்னதாக கடாய் வச்சுட்டு அதில் எண்ணெய் ஊற்றிட்டு நான் வந்து ரெடிமேடாக கார்ன் வாங்கிட்டு வந்திருக்கேன். ஸோ அதை நம்ம ஃப்ரை பண்ணாவே அந்த கார்ன் சிப்ஸ் வந்து நம்மளுக்கு ரெடி ஆகிடும். ஸோ அதை வந்து நான் நல்லா வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிறேன். இது டேஸ்ட்டாக இருக்கும். அந்த பானிபூரி கடையிலலாம் நீங்கள் கண்டிப்பாக சாப்பிட்ருப்பீங்க. நல்லா கிறிஸ்பியாக சூப்பராக இருக்கும். ஸோ அதனால் நான் இதை வந்து வறுத்து எடுத்துக்கிறேன். இதெல்லாம் செய்யறதுக்குள்ளே நம்மளுக்கு அந்த சுண்டல் வெந்தே வெந்துடுச்சு. ஸோ சுண்டல் தனியாக தண்ணி தனியாக எடுத்துடலாம். ஏன்னா தண்ணி தான் நம்மளுக்கு இப்போ தேவைப்பட போகுது. எதுக்காகனா நம்ம இப்போ மசாலா வந்து கொதிக்க விட்டுருக்கோம் பார்த்தீங்களா. ஸோ அந்த மசாலாவில் வந்து இந்த தண்ணியை ஆட் பண்ண போகிறோம். உங்களுக்கு எவ்வளோ தண்ணி வந்திருக்கோ அது எல்லாமே ஆட் பண்ணிக்கோங்க. நான் வந்து கொஞ்சமாக தான் வச்சேன். ஸோ கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிவிட்டு எக்ஸ்ட்ரா ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு நல்லா கொதி வர வரைக்கும் அப்படியே விட்டுடலாம். நான் ஒரு 5 மினிட்ஸ் அப்படியே விட்டுடுறேன். பாருங்கள், நல்லா கொதி வருது. இந்த டைமில் நம்ம அந்த கல்லையை ஆட் பண்ணிடலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா கொஞ்சம் வந்து மசிச்சு விட்டுக்கிறேன் நான். எதுக்காக நான் மசிச்சு விட்டுறேன்னா எல்லாமே முழுசு முழுசாக இருந்தால் நம்மளுக்கு வந்து டேஸ்ட் அவ்வளோ வராது. அதனால தான் பாதி உடச்ச மாதிரி பாதி முழுசாக இருக்கிற மாதிரி நான் வந்து பண்ணிக்கிறேன்.
பாருங்கள், அது மசிச்சிருக்கிறது உங்களுக்கு நல்லா தெரியும். இப்போ வந்து ஒரு மாதிரி திக்னஸ் ஆகிடுச்சு இந்த இது கிரேவியே. ஓகே, இந்த டைமில் கொத்தமல்லி இருந்தால் தூவி நம்ம வந்து இறக்கிடலாம். இப்போ சூடான நம்மளுக்கு ரோட்டு கடை ஸ்டைலில் மசாலா சுண்டல் ரெடி ஆகிடுச்சு. இதை ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறேன். ஸோ நான் இதுக்கு அலங்கரிக்கிறதுக்காக நம்ம கார்ன் வறுத்து வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, நான் அதையும் உடச்சி ஆட் பண்ணிக்கிறேன். அப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் போல் வெங்காயம் குட்டி குட்டியாக கட் பண்ணதை ஆட் பண்ணிக்கிறேன். இது வந்து டெக்கரேஷனுக்காக. அப்புறம் கொஞ்சம் போல் கேரட் வந்து துருவனது அதையும் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ பாருங்கள், நம்மளுக்கு ரோட்டு கடை ஸ்டைலில் மசாலா சுண்டல் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். சூடாக சர்வ் பண்ணிங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். எல்லாருக்குமே நிச்சயமாக பிடிக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ரெசிபி செஞ்சதும் நான் வந்து பீ கொடுத்தேன். பீ வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது, ரோட் சைடில் சாப்பிட்ற மாதிரியே இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மாதிரி வேறு ஒரு வீடியோவில் நான் சந்திக்கிறேன். Bye. This is Monica Sam.